Hello friends, welcome to our channel. இன்றைக்கு நம்ம யோசேப்பின் வாழ்க்கை பார்ட் 4 வீடியோ பார்க்க போகிறோம். இதில் அடிமையாக இருந்த யோசேப்பு எப்படி அதிகாரியானா அந்த வரலாற்றை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு நம்ம ரெஃபரன்ஸாக எடுத்துக்கொண்ட சாப்டர்ஸ் ஆதியாகமம் 41. லாஸ்ட் வீடியோவில் நம்ம சிறைச்சாலையில் இருந்த யோசேப்பு பானபாத்திரக்காரன் மற்றும் சுயம்பாகிகளின் சொப்பனத்துக்குரிய அர்த்தத்தை அவன் எப்படி சொன்னானோ அப்படியே அவங்க ரெண்டு பேருக்கும் சம்பவிக்கும். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்வோனுக்கு ஒரு சொப்பனம் வருது. அந்த சொப்பனத்தால் அவருடைய மனம் துக்கம் கொள்ளுது. அப்போது அவர் எகிப்திலுள்ள சகல சாஸ்திரிகளையும் மந்திரவாதிகளையும் அழைத்தனுப்பி தான் கண்ட சொப்பனத்தை அவங்களிடத்துல சொல்லி அதற்குரிய அர்த்தத்தை கேட்கும்போது யாராலையும் அந்த சொப்பனத்துக்குரிய அர்த்தத்தை சொல்ல முடியலை. அப்பொழுது பானபாத்திரக்காரரின் தலைவனுக்கு யோசேப்புடைய ஞாபகம் அப்பதான் வருது. அவர் பார்வோனை பார்த்து, நான் செய்த குற்றம் இன்றுதான் என் நினைவுக்கு வருகிறது. நானும் சுயம்பாகிகளின் தலைவனும் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது எங்கள் ரெண்டு பேருக்கும் வெவ்வேறு பொருள் கொண்ட ஒரு சொப்பனம் வந்தது. அப்பொழுது சிறைச்சாலைகளின் தலைவனுடைய வேலைக்கார ஒரு பிள்ளையாண்டான் எபிரேய மனுஷன் இருந்தான். அவன்தான் அந்த சொப்பனத்துக்குரிய அர்த்தத்தை சொன்னான். அவன் எப்படி சொன்னானோ அப்படியே எங்கள் ரெண்டு பேருக்கும் நடந்தது அப்படின்னு பார்வோன்கிட்ட சொல்கிறான். இதை கேட்ட பார்வோன் யோசேப்பை அழைத்தனுப்பி அவனை சீக்கிரமாக சிறைச்சாலையிலிருந்து கொண்டு வரும்படி சொல்கிறாரு. அப்போது யோசேப்பை சவரம் பண்ணி அவனுக்கு வேறு வஸ்திரம் தரிப்பித்து பார்வோன் இடத்துல கொண்டு வராங்க. பார்வோன் யோசேப்பை பார்த்து, நான் ஒரு சொப்பனம் கண்டேன், அதன் அர்த்தத்தை சொல்ல இங்கே யாருமே இல்லை. நீ ஒரு சொப்பனத்தை கேட்டால் அதன் அர்த்தத்தை சொல்லுவேன்னு உன்னை குறித்து நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு யோசேப்பு பார்வோனை பார்த்து, நான் அல்ல, தேவனே பார்வோனுக்கு நன்மையான உத்தரவு அருளி செய்வார் அப்படின்னு சொல்கிறாரு. பார்வோன் இப்போ யோசேப்பு கிட்ட தான் கண்ட சொப்பனத்தை சொல்கிறாரு. நான் நதியோரமாய் நின்று கொண்டிருந்தேன். அப்பொழுது அழகும் புஷ்டியுமான 7 பசுக்கள் நதியிலிருந்து ஏறி வந்து புல் மேய்ந்தது. அவைகளின் பின் இளைத்ததும் மகா அவலட்சணமும் கேவலமுமான வேறே 7 பசுக்கள் ஏறி வந்தது. இவைகளைப் போல அவலட்சணமான பசுக்களை எகிப்து தேசமெங்கும் நான் கண்டதே இல்லை. கேவலமும் அவலட்சணமுமான பசுக்கள் கொழுமையான முந்தின 7 பசுக்களை விழுங்கி போட்டது. அவைகள் இவைகளின் வயிற்றுக்குள் போயும் அவைகள் முன்பு இருந்தது போலவே அவலட்சணமாய் இருந்தது. இப்படி கண்டு நான் விழித்து கொண்டேன். பின்னும் பார்வோன் தான் கண்ட இன்னொரு சொப்பனத்தை யோசேப்புக்கிட்ட சொல்றாரு. அதாவது நல்ல செழுமையான 7 கதிர்கள் ஒரே தாளிலிருந்து ஓங்கி வளர்ந்ததாகவும், பின்பு தீந்து பதறான 7 கதிர்கள் முளைத்து அந்த நல்ல செழுமையான கதிர்களை விழுங்கி போட்டதாகவும் சொல்றாரு.
என்னுடைய இந்த 2 சொப்பனத்தையும் மந்திரவாதிகளிடத்துல சொல்லி அதன் அர்த்தத்தை கேட்கும்போது அதனுடைய அர்த்தத்தை யாராலையும் சொல்ல முடியல அப்படின்னு பார்வோன் யோசேப்புக்கிட்ட சொல்கிறாரு. அதற்கு யோசேப்பு பார்வோனை பார்த்து, பார்வோனின் சொப்பனம் ஒன்றுதான், தேவன் தாம் செய்ய போகிறதை இன்னதென்று பார்வோனுக்கு அறிவித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொப்பனத்துக்குரிய அர்த்தத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அந்த 7 நல்ல பசுக்களும் 7 வருஷமாம், அந்த 7 நல்ல கதிர்களும் 7 வருஷமாம். அவைகளின் பின் ஏறி வந்த கேவலமும் அவலட்சணமுமான 7 பசுக்கள் 7 வருஷமாம். கீழ்காற்றினால் தீய்ந்து பதரான 7 கதிர்களும் 7 வருஷமாம். இவைகள் பஞ்சமுள்ள 7 வருஷங்களாம். எகிப்து தேசத்தில் செழுமையான 7 வருஷம் உண்டாயிருக்கும். பின்பு பஞ்சம் உண்டாகும் 7 வருஷம் உண்டாகும். அப்பொழுது இந்த பஞ்சம் முன்பிருந்த செழுமையை மறக்கும்படி செய்யும். இந்த பஞ்சம் தேசத்தை பாழாக்கும், முன்பிருந்த செழுமையை பரிபூரணத்தை எல்லாம் ஒழிந்து போகும்படி செய்யும். இந்த காரியம் தேவனால் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. தேவன் இதை சீக்கிரத்தில் செய்ய போகிறபடியால் இந்த சொப்பனத்தை பார்வோனுக்கு 2 தரம் வெளிப்படுத்தியிருக்கிறார் இப்படின்னு யோசேப்பு சொல்றாரு. பின்னும் யோசேப்பு பார்வோனை பார்த்து, விவேகமும் ஞானமும் உள்ள ஒரு மனுஷனை தேடி அவனை எகிப்து தேசத்துக்கு அதிகாரியாக வைத்து வரப்போகிற செழுமையான அந்த 7 வருஷத்தில் விளையும் விளைச்சலில் 5ல் ஒரு பங்கை வாங்கும்படி செய்து அதை பார்வோனின் அதிகாரத்துக்குள்ளாக பத்திரப்படுத்தி பஞ்சத்தில் தேசம் அழியாதபடிக்கு எகிப்தில் தானியம் உண்டாயிருக்கும்படிக்கு அந்த தானியத்தை சேர்த்து வைத்து பஞ்சத்தின் காலத்தில் உபயோகப்படுத்தும்படி சேர்த்து வைப்பாராக அப்படின்னு சொல்கிறாரு. யோசேப்பு இப்படி சொன்னது பார்வோனுடைய பார்வைக்கும் அவன் ஊழியக்காரர் எல்லோருடைய பார்வைக்கும் நன்றாய் இருந்தது. அப்பொழுது பார்வோன் யோசேப்பை பார்த்து, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனைப் போல வேறு ஒருவன் உண்டோ? தேவன் இவை எல்லாவற்றையும் உனக்கு வெளிப்படுத்தியிருக்கிறபடியால் உன்னைப் போல விவேகமும் ஞானமும் உள்ளவன் வேறு ஒருவனும் இல்லை. நீ என் அரண்மனைக்கு அதிகாரியாயிருப்பாய். உன் வாக்கின்படியே என் ஜனங்கள் எல்லோரும் உனக்கு அடங்கி நடப்பார்கள். சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னிலும் நான் பெரியவனாயிருப்பேன். பின்னும் பார்வோன் யோசேப்பை பார்த்து, பார், எகிப்து தேசம் முழுவதும் உன்னை அதிகாரியாக்கினேன் என்று சொல்லி பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன்னுடைய முத்திரை மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரத்தை அவனுக்கு உடுத்தி பொன் சரப்பணியை அவன் கழுத்திலே தரிப்பித்தான். பின்னும் பார்வோன் யோசேப்புக்கு சாப்நாத் பன்னேயா என்கிற புதிய பெயரை இட்டு ஓன் பட்டணத்து ஆசாரியனாகிய போத்திபிராவின் குமாரத்தியாகிய ஆஸ்நாத்தை அவனுக்கு மனைவியாக கொடுத்தான். யோசேப்பு எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனுக்கு முன்பாக நிற்கும்போது அவனுடைய வயது 30 இருந்தது. யோசேப்பு பார்வோனுடைய சந்நிதியிலிருந்து புறப்பட்டு எகிப்து தேசமெங்கும் போய் சுற்றி பார்த்தான். எகிப்துக்கு அடிமையாக கொண்டு வரப்பட்ட யோசேப்பு எப்படி எகிப்துக்கு அதிகாரியானாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். God bless you all.